உடனுக்குடன் நேரலையில் கள்ளக்குறிச்சி தேவபாண்டலத்தில் 7 மாத சிசு எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதால் பரபரப்பு நிலவி வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். 17 வயது சிறுமியின் வயிற்றில் இருந்த சிசுவை தனியார் கிளினிக் மூலம் எடுத்து எரித்து கொலை செய்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். 17 வயது சிறுமியின் வயிற்றில் இருந்த சிசுவை தனியார் கிளினிக் மூலம் எடுத்து எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கள்ளக்குறிச்சி தேவபாண்டலம் அருகே 17 வயது சிறுமியின் வயிற்றில் இருந்த சிசுவை தனியார் கிளினிக் மூலம் எடுத்து எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறுமியை கர்ப்பமாக்கிய இளைஞர், கிளினிக் உரிமையாளர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். 17 வயது சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கிய இளைஞர் தனியார் கிளினிக் உதவியுடன் சிறுமியின் வயிற்றில் இருந்த சிசுவை எடுத்து எரித்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு திருவண்ணாமலையிலிருந்து செய்தியாளர் விஜயகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயகுமார், 17 வயது சிறுமியின் வயிற்றில் இருந்த சிசு, 7 மாத சிசு தனியார் கிளினிக் உதவியுடன் எடுக்கப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் அடுத்த மதுராம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் என்பவர் அதே கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமியை கடந்த 5 வருடமாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி 7 மாதம் கர்ப்பமாக்கிய கல்யாண சுந்தரம் வயிற்றில் உள்ள கருவை கலைத்து விட்டு வா, திருமணம் செய்து கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள தேவபாண்டலம் கிராமத்தில் சாய் சிவா கிளினிக் என்ற தனியார் மருந்தகத்தில் 7 மாத குழந்தையை கலைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 17 வயது சிறுமியின் உறவினர் திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறையினர் சங்கராபுரம் பகுதியில் விசாரணை மேற்கொண்டதில் 7 மாத குழந்தையை கொன்று எரித்து விட்டதாகவும் தகவல் தெரிவித்தனர். இதனை அடுத்து சாய் சிவா கிளினிக் உரிமையாளர் சிவா ஆனந்த் மற்றும் உடந்தையாக இருந்த செவிலியர் உள்பட 3 பேரையும் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று தேவபாண்டலம் சுடுகாட்டில் குழந்தையை எரித்து கொன்ற இடத்தை திருவண்ணாமலை மாவட்ட தடயவியல் நிபுணர்கள் தடயத்தை சேகரித்து வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கல்யாண சுந்தரத்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் சங்கராபுரம் அடுத்த தேவபாண்டலம் பகுதியில் உள்ள சிவா கிளினிக் உரிமையாளர் சிவா ஆனந்த், செவிலியர் உள்பட 3 பெண்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி 17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கி குழந்தையை எரித்து கொன்ற சம்பவம் திருவண்ணாமலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகாமி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.